Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ ஃபார் இந்த ஸ்கூல் டாஸ்க் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னா, நம்மளோட சூப்பர் பெர்ஃபார்மரான முத்துவோ இல்லை சௌந்தர்யாவோ ஒன்றுமே பண்ண மாட்றாங்க. அதுவும் சௌந்தர்யால ஒரு படி மேலே போய் கிரிஞ்சாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம எதிர்பார்க்காத, நமக்கு எனக்கு பிடிக்காத பர்சனலி எனக்கு பிடிக்காத ஆனந்தி ஆகட்டும், இல்லை அருண் ஆகட்டும், வர்ஷினி ஆகட்டும், இவங்க எல்லாருமே ரொம்ப அழகாக பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்மளோட ஆனந்தி. ஸோ ஆனந்தியை நமக்கு அவங்களோட கேரக்டர் வைஸ் பர்சனல் கேரக்டர் நமக்கு பிடிக்கல அப்படின்னாலும் டாஸ்க்குன்னு வந்துச்சுன்னா த டாஸ்க் பீஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அடிச்சு தூள் கிளப்புறாங்க. அது அவங்க போன தடவை சௌந்தர்யா மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணும்போதும் சரி, அப்படியே அந்த கேரக்டராக வாழ்ந்தாங்க. அண்ட் இந்த தடவையும் அவங்களோட கேரக்டர் என்ன அப்படின்னா, ஒரு திருடுற பொண்ணு, கிடைக்கிற திங்ஸ்லாம் திருடி வைக்கிற பொண்ணு. ஸோ அவங்க நேற்றே அந்த கான்செப்ட் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. இடையில வந்து விபியை வந்து க்யூட்டாக இருக்காரு, க்ரஷ் அப்படிலாம் பேசினாங்க. அது ஒன்று தான் நமக்கு இரிட்டேட்டிங்காக இருந்தது, எதுக்கு ஆனந்திக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்ட்டு. பட் அதுக்கப்புறம் மேடம் அவங்களோட ரோலை அழகாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்தையும் திருட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சிம்பிளாக ஒரு பென்சிலு, ரப்பரு, ஸ்கேலு இதை மட்டும் தூக்குனாங்கன்னா சும்மா ஸ்டூடெண்ட்ஸ்குள்ள தான் பிரச்சனை வரும். ஆனால் பிரின்சிபல், வைஸ் பிரின்சிபல் கை வச்சா என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி பிரின்சிபலோட ஃபைலை திருடுறது, கேப்டனோட ட்ரெஸ்ஸு அந்த க்ரௌனை திருடுறது, ஷூ, சாக்ஸு, பென்சில், ரப்பர்னு எல்லாத்தையும் எல்லாரோட ஸ்கூல் பேக், புக்ஸ் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் திருட்டு போயிருக்கு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஈவன் ஸ்கூல் பெல்லாம் ஃபர்ஸ்ட் காணோம் அப்படின்னு தீபக் காலையிலே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாரு. அதெல்லாமா திருடினாங்க அப்படின்னு பார்த்தா அந்த வாட்ச்மேனே திருடி வச்சிருக்காரு. யோ, நீ அந்த ஸ்கூலுக்கு லாயலாக தானே இருக்கணும், அவரோட கேரக்டர் அதுதானே. இந்த ஸ்கூல் கட்டப்பட்டதுலேருந்து உங்கள் அப்பா காலத்துலேருந்தே இருக்கிறாரு, ஆனால் ஏன் அவர் திருடி இருக்காரு அப்படின்றது தெரியல. பட் இருந்தாலும் ஆனந்தி அவங்க ரோலை சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. கேப்டன்லாம் எங்கடா என் க்ரௌனு அப்படின்னு தேடி பார்த்தா வாஷ்ரூம்ல இருக்கு. அட பாவீங்களா, எங்கே தூக்கி வச்சிருக்கீங்களே அப்படின்ட்டு அவர் காலையிலே எடுத்த விதமாகட்டும். அண்ட் வைஸ் பிரின்சிபலாக அவர் ஸ்டூடெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுற விதம் ரொம்ப அழகாக இருக்கு. ஏன்னா எடுத்ததுமே நமக்கு என்னன்னு தெரியும், ஆனந்தியோட கேரக்டர் வந்து திருடுற கேரக்டர். பட் இருந்தாலும் ரொம்ப ஹார்ஷாக பேசாம, எல்லா ஸ்கூல்லையும் வந்துட்டு நிறைய பேர் ஹார்ஷாக பேசுவாங்க, ஆனால் ஒரு ஒன்று ரெண்டு பேர் நமக்கு வந்து கொஞ்சம் ஸ்வீட்டான பர்சன் இருப்பாங்களே, அந்த மாதிரி ஒரு விபியாக இருக்காரு. ஆனந்திமா நீ எடுத்திருந்தா சொல்லுமா, அப்படி இல்லைன்னா யார் எடுத்திருப்பாங்க, எங்கே எடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் ஸ்வீட்டாக ஹேண்டில் பண்ண விதம் ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் அருண் அன்எக்ஸ்பெக்டட், அருண் இந்த அளவுக்கு சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணுவார் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அவரோட ரோல் பார்த்தோம் அப்படின்னா ஒய்ஃப் கூட டிவோர்ஸ் ஆயிடுச்சு, பட் அவருக்கு அந்த செப்பரேஷன் பிடிக்கல, அவங்க கூட எப்படியாவது ரீஜாயிண்ட் அடிக்கணும் அப்படின்னு பார்க்குறாரு இல்லையா, அது ரொம்ப அழகாக பண்ணுறாரு. லைக் ரொம்ப டீசெண்டாக இருக்குது. ஏன்னா இப்போ இந்த ஸ்கூல் டாஸ்கில் இதுங்கெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸா அப்படின்ற அளவுக்கு கிரிஞ்சாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இவருக்கும் அதே கான்செப்ட் தான், பட் கொஞ்சம் டிஃப்ரென்சேஷன் தான் இருக்குது. ஆனால் எப்போ பேசணும், ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும்போது பிரின்சிபல் கிட்ட எப்படி பேசணும், ஏதாவது ஃப்ரீ டைம் கிடச்சிருச்சு அப்படின்னா எப்படி பிக்கப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அருண் அவ்வளோ அழகாக பண்ணிட்டு இருக்காரு. கொஞ்சம் சின்ன சின்ன கேப் கிடைச்சா கூட, அதாவது கிளாஸ் டைம் முடிஞ்சு ஏதாவது ஃப்ரீயாக இருக்க டைமில் வர்ஷினி கிடைச்சா கூட ஒரு பாட்டு பாடுறது, அவங்கள ஏக்கமாக பார்க்குறது, ஸ்கூலை டெவலப் பண்ணுறதுக்கு நம்ம முதல்ல ஒன்றா சேரணும், லைக் நம்ம ஒன்றா சேர்ந்து டெசிஷன் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி வேற லெவலில் பண்ணிட்டு இருக்காரு. அருண் கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அண்ட் பார்த்தோன்னா அருண் உண்மையாகவே அதுவும் வர்ஷினியெல்லாம் முதல் இனிஷியலாக அப்படி வெக்கப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அருண் அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாரு. அட் the same time ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் வந்து ஸ்கூல் தான் படிக்கிறீங்க, காலேஜ் படிக்கல, அதனால கொஞ்சம் ஓவராக பண்ணாதீங்கடா அப்படின்ற அவர் வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுற விதம் வந்துட்டு நம்ம ஸ்கூல்லேயே ஏதாவது ஒன்று ரெண்டு ரொம்ப ஸ்வீட்டான டீச்சர்ஸ் இருப்பாங்க, நம்மளை கண்டிக்கவும் செய்வாங்க. அட் the same time நம்மளை ஓவராக ஹாஷாக பேசாத ஒரு டீச்சர் மாதிரி அருண் அவ்வளோ க்யூட்டாக பண்ணிட்டு இருக்காரு. எக்ஸலண்ட்டாக இருக்குது அவரோட பெர்ஃபார்மன்ஸ். அண்ட் மஞ்சரி சொல்லி ஆகணும், ரொம்ப அழகாக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஒரு சிலர் கொஞ்சம் டீச்சர் அப்படின்ற பேரில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, இல்லைனா கிரிஞ்சாக இறங்கி போயிடுவாங்க. அப்படி இல்லாமல் இவங்க அதை மாடரேட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பவித்ராலாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பணக்கார பொண்ணுன்னு ஓவராக ஆட்டிடியூட் காட்டுறாங்க இல்லையா, அவங்க கிட்ட எந்த அளவுக்கு ரூடாக இருக்கணும் அப்படின்றதையும் எந்த அளவுக்கு சரி இறங்கி போகணுன்றதையும் கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பவித்ராக்கு ரொம்ப பெரிய பனிஷ்மெண்ட்லாம் கொடுக்க முடியாது அப்படின்றதுனால ஓகே நீ ஒரு அப்பாலஜி லெட்டர் எழுது. இந்த அப்பாலஜி லெட்டர் அப்படின்றதெல்லாம் என் காலேஜில் எனக்கு ரொம்ப ஞாபகம் இருக்குது. நாங்கள் அப்பப்போ ஏதாவது தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டோம்னா எங்கள் ஹெச்ஓடி மேம் அப்படி தான் அப்பாலஜி லெட்டர் கொடுங்க அப்படின்வாங்களே. ஸோ அந்த மாதிரி லெட்டர் எழுதுகிற கான்செப்ட்லாம் வந்து நம்மளை நம்ம காலேஜ் டேஸ்க்கே கூட்டிகிட்டு போனது. ஸோ மஞ்சரி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கிரிஞ்சு சௌந்தர்யாலாம் பார்த்தாலே எரிச்சலாக இருக்குது. உங்களுக்கு அவரை பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு அவரை கூட்டிகிட்டு போய் வச்சு கொஞ்சம் அழகு பாருங்க, அதெல்லாம் வேற. ஒரு டாஸ்க்குன்னு கொடுத்துருக்காங்க, நீங்கள் ஒரு ஸ்கூல் படிக்கிறீங்க, நீங்கள் காலேஜ் கிடையாது, ஸ்கூல் படிக்கிறீங்க. காலேஜாக இருந்தாலுமே ஒரு ஸ்டாஃப் முன்னாடி உட்காந்து ஊட்டிக்கிட்டும் நக்கிட்டும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா காலையில் அவங்களுக்கு வந்து ஓட்ஸோ இல்லை காஃபி ஏதோ குடிக்க கொடுத்துருக்காங்க. சௌந்தர்யா அதை வந்து ரயான் கிட்ட கொடுத்து இந்தா நீ குடிச்சிட்டு கொடு, நீ குடிச்சிட்டு கொடு அப்படின்னு. ஏன்னா ஆல்ரெடி பிரின்சிபல் இதை பார்த்துட்டு ரெண்டு பேரும் ஒரு ஸ்பூனில் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனதுக்கப்புறம் சரி நீ இதை குடிச்சிட்டு கொடு அப்படின்னு ரயான் கிட்ட கொடுக்கும். ரயான் அதை குடிக்கிறாரு, குடிச்சு திருப்பி அவங்க கிட்ட கொடுக்குறாரு. சௌந்தர்யா அதை எடுத்து குடிக்கிறாங்க. கேட்டால் நாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிதான் இருப்போம், உன் கண்ணுக்கு தான் தப்பா தெரியுது அப்படின்னு ரியாவை திட்டுறாங்க. நீங்க லவ்வர்ஸ்ன்றீங்க, ஃப்ரெண்ட்ஸ்ன்றீங்க, என்னவா இருந்தாலும் டீச்சர்ஸ் முன்னாடி அப்படி பிஹேவ் பண்ண மாட்டோம். ஸோ எப்ப பாரு ரயான் கூடவே சௌந்தர்யா சுத்துறாங்க. எங்க டான்ஸ் ஆட போனாலும் வா ரயான் அப்படின்னு அவரை கூப்பிட்டு சுத்துறது, சாப்பிட போனாலும் ரயான் வா வந்து பக்கத்துல உட்காரு அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா ரொம்ப இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க கொஞ்சமாவது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி பிஹேவ் பண்ணணும், அதை விட்டு ஏதோ பார்க்ல உட்காந்துருக்க லவ்வர்ஸ் மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் முத்துக்குமரன் எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு, ஏன் முத்துக்குமரன் எதுவுமே பெர்ஃபார்ம் பண்ண மாட்டாருன்னு. இப்போ அவரோட ரோல் என்ன, டீச்சர்ஸோட செல்ல பிள்ளை, ஸோ எல்லார பத்தியும் போட்டு கொடுக்கணும். சோஃபார் பெருசா எதுவுமே பண்ண மாட்டாரு. அவர் வந்து டீச்சர்ஸ்க்கு செல்ல பிள்ளையா இருக்கிறத விட அவரோட ஸ்டூடெண்ட்ஸ்குள்ள நம்ம இந்த காலேஜ்லாம் படிக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் கலாய்ச்சிக்கிறது, கிண்டல் பண்றது, அந்த பண்ணுவாங்கல்ல, ஒருத்தர் லவ் பண்றாங்க அப்படின்னா ஏ மச்சான் ஆள் போறாடா அப்படின்னு கிண்டல் பண்றது, அவகிட்ட நான் சொல்லிட்டுமாடா அப்படின்னு அந்த மாதிரிலாம் ஸ்டூடெண்ட்ஸ் கூட ஈக்குவலாக பண்ணிக்கிட்டு இருக்காரே தவிர அவரோட ரோல் அவர் இன்னும் பெர்ஃபார்ம் பண்ணவே ஆரம்பிக்கல. அண்ட் ரஞ்சித்துக்கு ரொம்ப பெரிய வருத்தம் நேத்துல இருந்து, இவனுங்க எல்லாரும் என்ன லவ் கண்டென்ட் கொடுக்குறேன்றாங்க, கொஞ்சமாவது டீசெண்டாக ஏதாவது பண்ணணும் தானே, இவனுங்க பாட்டுக்கு இப்படி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நம்ம ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணணும். அதுவும் கரெக்ட் தான். உங்களை பார்க்குறாங்க, இத்தனை கோடி மக்கள் பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணுமே தவிர அதை விட்டுட்டு இவனுங்க எப்போ பாரு இப்படி சுத்திட்டு இருக்காங்களேன்ற மாதிரி பேசுறாரு. அவருக்கு என்ன வருத்தம் அப்படின்னா நமக்கு ஸ்க்ரீன் ஸ்பேஸே கிடைக்காது போல இருக்கே, ஆளாளுக்கு லவ் கண்டென்ட் பண்றேன்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்களே, நமக்கு ஸ்பேஸே கிடைக்காதேன்னு வருத்தம் அந்த மனுஷனுக்கு. அண்ட் ராணவ் அவரும் ஏதோ ஒரு ட்ரையாங்குலர் லவ் ஸ்டோரி ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் இன்னைக்கு கூட சௌந்தர்யா வந்து அவங்கள திட்டினாங்க, டே கொஞ்சமாவது மேனர்ஸோட பிஹேவ் பண்ணுடா, டீச்சர்ஸ் சொன்னா கேளுடா அப்படின்னாங்க. அம்மா நீ டீச்சர்ஸ் சொன்னா கேட்குறியா, இல்லை இல்லை மேனர்ஸை பற்றியோ பிஹேவ் பண்ணுறதை பற்றியோ உங்களுக்கு யாராவது கிளாஸ் எடுத்தா எவ்வளோ கோவம் வருது, எப்படி நீங்கள் என்ன அப்படி பேசலாம் அப்படின்னு சௌந்தர்யா கோவப்படுறாங்க இல்லையா, மேனர்ஸ் எல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க அப்படின்னு. பட் இன்னைக்கு ராணவ் அவங்க சொல்கிறாங்க, உனக்குலாம் வந்துட்டு மேனர்ஸே இல்லை, ஒழுங்காக பிஹேவ் பண்ணு, டீச்சர் சொன்னால் கேளு அப்படின்னு. எந்த டீச்சர் சொல்லி நீங்கள் கேட்குறீங்க? ராணவ கூட சுத்தாத அப்படின்னா சுத்தாமல் இருக்கீங்களா? டீச்சர்ஸ் முன்னாடி நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணுறீங்க? ஆனால் நீங்கள் ராணுவ டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அண்ட் வர்ஷினி சீரியஸ்லி நான் வர்ஷினி கிட்ட இந்த அளவுக்கு கூட எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஏன்னா அவங்க எப்போதுமே ரூடாக இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் ஸ்கூல் படிக்கும்போது எங்கள் பிரின்சிபல் அப்படின்னாலே எனக்கு ஒரு பயமாக இருக்கும். அதே மாதிரி தான் இருக்குது இவங்களை பார்க்குறதுக்கு. சிரிக்கவே மாட்டாங்க, அவங்க சிரிக்கிறதே ரொம்ப ரேராக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து நம்மளோட ஆனந்தி எல்லாம் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. லைக் ஆனந்தி தான் எல்லாத்தையும் திருடி இருப்பா, காலையிலே திங்ஸ்லாம் காணோம் அப்படின் போது ஆனந்தி தானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேக்கில் செக் பண்ண ஆரம்பிச்சதும் அவங்களுக்கு கோபம் வந்துருச்சு. எப்படி நீங்கள் என்னதான் எல்லாத்துக்கும் கேட்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி அழுதுட்டு போய் உட்காந்துருக்காங்க. இப்போ லைவ்ல தான் நடந்துட்டு இருக்கு, நான் சாப்பிட வர மாட்டேன்னு அழுதுட்டு இருக்காங்க. சாப்பிடலாம் போ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வர்ஷினி பாட்டுக்கு வந்துட்டாங்க. அதை வந்துட்டு இவங்க பவி சொல்லி திட்டிட்டு இருக்காங்க, பிரின்சிபல் என்ன அவ்வளோ ஹார்ஷாக பிஹேவ் பண்ணுறாங்க, ஆனந்தி சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்க, சாப்பிடலாம் போ, உங்கள் பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு வந்துட்டாங்க. அதான் எந்த பிரின்சிபல் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் அழுகுறாங்க சாப்பிடலன்னா வந்து கொஞ்சிட்டு இருப்பாங்களா சாப்பிடுன்ட்டு. ஸோ வர்ஷினி அவங்க ரோலை கரெக்டாக தானே பண்ணுறாங்க. நீ ஒரு ஸ்டூடெண்ட், நீ சாப்பிடலன்றதுக்காக நான் தான் வந்து கெஞ்ச முடியாது, சாப்பிட்டா சாப்பிட்டு சாப்பிடாட்டி போ அப்படின்ட்டாங்க. பவித்ரா அவங்க ரோலை வந்து கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணுறாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா எந்த ஒரு பணக்கார ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் டீச்சர்ஸ் கிட்டயோ பிரின்சிபல் கிட்டயோ அந்த அளவுக்கு பிஹேவ் பண்ண மாட்டாங்க. அதுவும் நீங்கள் ஸ்கூல் தான் படிக்கிறீங்க, ஹையர் செகண்டரி தான் படிக்கிறீங்க, காலேஜில் கூட எங்கள் காலேஜில் ரொம்ப ஸ்ட்ரிக்டான காலேஜ், ரேக்கிங் கிடையாது, சீனியர்ஸ் கிளாஸ்க்கு வரக்கூடாது, இப்படி ரொம்ப ரொம்ப டிசிப்ளினாக இருக்கணும். ஆனால் அப்படியும் ஒன்று ரெண்டு தருதலைங்க இருக்க தான் செய்யும். ஆனால் அவங்களுமே சரி டீச்சர்ஸ் கிட்ட அந்த அளவுக்கு பேச மாட்டாங்க, சும்மா கலாய்க்கிற டோனில் ஏதாவது ஒன்று பேசுவாங்களே தவிர தவிர அதை விட்டு பிரின்சிபலே எதிர்த்து பேச மாட்டாங்க. பட் பவி வந்து எதுக்கு எடுத்தாலும் பிரின்சிபலை எதிர்த்து உங்க என்ன விபி பிரின்சிபல் ஓவரா பேசுறாங்க பாருங்க அப்படின்றாங்க. அண்ட் வைஸ் பிரின்சிபலும் பம்பிக்கிட்டு சரிம்மா சரிம்மா நான் பாக்குறேம்மா அப்படின்னாரு. கொஞ்சம் அருண்லாம் கண்டுக்காம சரி சரி அவங்க பெரிய எடுத்து பொண்ணு நமக்கு பிரச்சனை வேணாம் அப்படின்ற மாதிரி போகாரு. அந்த கான்செப்ட் ஒன்று தான் கொஞ்சம் மைனஸாக தெரியுது. வர்ஷினி கிட்ட ஒரு சின்ன மைனஸ் என்ன அப்படின்னா அவங்களுக்கான பெரிய டெசிஷன்ஸ் எடுக்க தெரியல. ஏதாவது ஒரு டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னா விபி பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க, வைஸ் பிரின்சிபல் வாங்க அப்படின்னு கூப்பிட்டுட்டு போயிடுறாங்க. ஸோ வைஸ் பிரின்சிபல் தான் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ற மாதிரி இருக்கு. ஆனந்தி அவங்க ரோலை பண்ணிட்டு இருக்காங்க, மற்றவங்களாம் ரொம்ப கிரிஞ்சாக பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இவங்க இப்போ தனித்தனியாக இருக்காங்க, இன்னும் கிளாஸ் ரூம்குள்ள போல. தனித்தனியாக இருந்தால் கூட ஏதோ இவங்களை பார்க்குற மாதிரி இருக்கு. ஆனால் கிளாஸ் ரூம்குள்ள போனாங்க அப்படின்னா ஏதோ பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் மாதிரி ஆளாளுக்கு ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ சோஃபார் இந்த மாதிரி தான் கான்செப்ட் போயிட்டு இருக்கு. பாப்போம் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.